எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் நலமாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றும் நாம் ஒரு வசனத்தை எடுத்து தியானிக்கலாம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 55வது வசனம். மரணமே உன் கூரெங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணமே உன் கூரெங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வசனத்தை எழுதுகிறார். யாருக்கு எழுதுகிறார் என்றால் கொரிந்து பட்டணத்துக்கு எழுதுகிறார், கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். பவுல் எழுதின நிருபங்கள் அநேகம் உண்டு. அதில் கொரிந்து பட்டணத்துக்கு அவர் எழுதும் பொழுது, கொரிந்திலே பாவம் அதிகமாய் பெருகியிருக்கிறது என்று அவர் தனக்குள்ளாக மனபாரத்தினால் அந்த ஜனங்களுக்கு இந்த வார்த்தைகளை அவர் சொல்லுகிறார். ஜனங்களுக்குள்ளாக இயேசுவை குறித்தும், இயேசு ஜீவன் உள்ளவர் என்றும், இயேசு ஜீவன் உள்ளவராய் அவர் உயிர்த்தெழுந்த தேவன் என்பதை குறித்தும் ஒரு அவேர்னஸ் இல்லாததை குறித்து பவுல் இந்த இடத்துல சொல்லும் விதமாக நாம் பார்க்கிறோம். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? எவ்வளவு இது அழகான ஒரு வரி. இந்த வரியை வைத்து பாடல்கள் கூட இருக்கிறது அல்லவா? பவுல் இந்த இடத்துல சொல்லும் பொழுது ஒவ்வொரு காரியத்தையும் கம்பாரிசன் மோட்ல கொண்டு வர்றார். சூரியனையும் நட்சத்திரங்களையும் சந்திரனையும் கம்பேர் பண்றாரு. அழிவுள்ள சரீரம் அழிவில்லாத சரீரத்தை கம்பேர் பண்றாரு. ஆவிக்குரிய சரீரம் ஜென்ம சரீரத்தை கம்பேர் பண்றாரு. ஆதாமையும் இயேசுவையும் கம்பேர் பண்றாரு. பவுல் அழகா என்ன பண்றாருன்னா கிளாசிஃபை பண்ணிக்கிட்டே வர்றாரு. கம்பேர் பண்றாரு, கிளாசிஃபை பண்றாரு. கிளாசிஃபை பண்ணி கொரிந்து பட்டணத்து ஜனங்களுக்கு சொல்றாரு. கடைசியில இந்த வசனத்தை வாசிட்டே, இந்த அதிகாரத்தை வாசிட்டே வரும்பொழுது இந்த இடத்துல மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கேன்னு சொல்லும் பொழுது மரணத்தின் மேலையும் மரணத்தை மரணிக்கிறவர்களை விழுங்குகிற பாதாளத்தின் மேலும் ஜீவன் உள்ளவருக்கு, ஜீவனுள்ள ஜனங்கள், ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு, ஜீவனுள்ள தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு, அவரே நம்பி வாழுகிற பிள்ளைகளுக்கு அதிகாரம் உண்டு என்பதை ஆணித்தனமாக சொல்லுகிறதாக பார்க்கிறோம். ஆமாங்க, ஆணித்தனமாக சொல்லுகிறதாக பார்க்கிறோம். இதுக்கு முன்பு பார்க்கும் பொழுது ஆதாமை இயேசுவையும் அழகாக அவர் சொல்லுகிறதாக பார்க்கிறோம். ஆதாமை இயேசுவையும் ஏன் சொல்றாருன்னா, ஆதாமை முந்தின மனுஷன் என்றும் இயேசுவை பிந்தின மனுஷன் என்றும் அவர் கிளாசிஃபை பண்ணுகிறார். ஆதாம் தேவனுடைய ஜீவ ஆத்மாவானான் என்று பவுல் சொல்லுகிறார்.
இயேசுவை உயிர்ப்பிக்கிற ஆவி உடையவர் என்று பவுல் சொல்லுகிறார். ஆமாங்க, ஜீவ ஆத்மாவான ஆதாம் எவ்வளவு பெரிய சிலாக்கியம் பாருங்க. முதல் மனுஷன் அவன் தேவனுடைய கையினால் மண்ணினாலே உருவாக்கப்பட்டு அவனுக்கு தேவனுடைய அவருடைய ஜீவ ஆத்மாவை மனுஷனுடைய நாசியிலே அவர் ஊதி ஜீவ ஆத்மாவாக ஆதாமை அவர் எழுப்புகிறார். அப்படிப்பட்ட ஆதாம் பாவத்திலே தவறி போகிறார். பாவம் அவனுக்குள்ளாக வரும் பொழுது அதை மேற்கொள்ள முடியாமல் தடுமாறி இந்த உலகத்துக்குள்ளாக பாவம் பிரவேசிக்கிறது. ஆதாம் செய்த பாவம் இன்று வரையிலும் இந்த உலகத்துல இருக்குது, இந்த உலகத்துல இருக்குது. இந்த உலகம் இந்த உலகத்துல இன்னைக்கு பிறக்கிற குழந்தை கூட பாவத்தினால்தான் பிறக்குது. பாவத்திலே கர்ப்பம் தரித்து, பாவத்திலே உற்பவித்து, பாவத்திலே கர்ப்பம் தரித்து, பாவத்திலே பிறக்கிற குழந்தைகளாக இருக்கிறது. ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷனா ஆதாமோட பாவம் இந்த உலகத்துல கேரிட் அவுட் ஆயிட்டே வந்துட்டு இருக்கு. பாவத்தை ஜெயித்த மகா பரிசுத்தர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து சிலுவையிலே அறையப்பட்டு நமக்காக பாடுகள் பட்டு நமக்காக எல்லா காயங்களையும் அவர் தன்னுடைய உடம்புல ஏற்றுக்கொண்டு அவர் அடிக்கப்பட்டவராய், அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் சிலுவையிலே அனாதையாய் தொங்கி பின்பு அவர் தன்னுடைய ஜீவனை இழந்து ஜீவனை நமக்காக கொடுத்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த மகா பெரிய தேவன் அவர் வந்த பிறகு அவரை நாம் விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்கிற ஜனமாக நாம் இருக்கிறோம். தேவன் நமக்காக செய்த எல்லாவற்றையும் நாம் நிதானித்து அறிந்து நாம் இரட்சிப்பின் மேன்மையை குறித்து ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் இருக்கிறோம், இருக்க வேண்டும், இருக்கிறோம். இப்படிப்பட்ட நாம் இயேசுவை விசுவாசிக்கிற நாம் ஜீவன் உள்ளோர் என்றும், இயேசுவை விசுவாசிக்காதவர் மரித்தோர் என்றும் பவுல் இந்த இடத்துல சொல்லுகிறதாக பார்க்கிறோம். மரணத்தை குறித்தும் பாதாளத்தை குறித்தும் சொல்லுகிறதுக்கு என்ன காரணம் என்றால், ஜீவன் உள்ளோருக்கு அந்த இடத்திலே அதிகாரம் உண்டு என்று பவுல் சொல்லுகிறார். ஆதாம் மண்ணினாலே எடுக்கப்பட்டான், நாமும் மண்ணினாலே செய்யப்பட்டவர்கள். நாம் மண்ணினால் எடுக்கப்பட்டிருக்கிறோம், மண்ணினாலே நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு பவுல் இந்த இடத்துல சொல்லுகிறது ஒன்றே ஒன்றுதான், வானவருடைய சாயலை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். அதான் ரட்சிப்பு. வானவருடைய சாயலை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். பவுல் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், ஆதாம் பாவம் செஞ்சிட்டார். பாவம் செஞ்சு முதல் மனுஷன் தடுமாறிட்டார். தடுமாறி பாவம் அந்த உலகத்துக்குள்ள வந்துருச்சு. பாவம் வந்து இன்னைக்கும் பாவம் ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷனா வந்து இருக்குது. அந்த பாவத்தை ஜெயித்த கருணாகர தேவன் நம்முடைய இயேசு கிறிஸ்து நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். நாம் அந்த ரட்சிப்பை அணிந்து கொள்ள வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். ரட்சிக்கப்பட்டுமே ரட்சிக்கப்படாத ஜோன்ல நம்ம இருக்கக்கூடாது. ரட்சிக்கப்பட்டுமே ரட்சிக்கப்படாத ஜோன்ல நம்ம இருக்கக்கூடாது. ஒரு லெத்தாஜிக்கல் கிறிஸ்டினா நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். இயேசுவை அறிந்தும் அறியாதவனை போல நாம் இருக்கக்கூடாது என்று பவுல் சொல்லுகிறார். ஒன்றே ஒன்றுதான் கம்பேர் பண்றார். அவன் ஜீவ ஆத்மாவாக உருவாக்கப்பட்டான். ஆனால் இயேசுவோ உயிர்ப்பிக்கிற ஆவியை உடையவராய் இருக்கிறார். இதை வைத்து நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்றால், நாம் கிறிஸ்துவர்களாய் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஜீவ ஆத்மாவை உடைய ஆதாமை போல நாம் இருந்திருக்கிறோம். கிறிஸ்துவை பெற்ற பிறகு, கிறிஸ்துவுடைய ரட்சிப்பை நாம் அடைந்த பிறகு நாம் எப்படி இருக்கிறோம் என்றால், உயிர்ப்பிக்கிற ஆவியுடைய இயேசு கிறிஸ்துவை போல நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. உயிருள்ளோரை ஜீவனுள்ளோராய் பவுல் நம்மை சொல்லுகிறதாக பார்க்கும். உயிர்ப்பிக்கிற வல்லமை உடைய இயேசு கிறிஸ்துவை நாம் பிடித்துக் கொள்ளும் பொழுது நமக்குள்ளாக ஜீவன் இருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். அதனால் செத்த காரியங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில இடத்தை கொடுக்காதபடிக்கு, செத்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை ஆக்குப்பை பண்ணாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருப்போம். ஜீவன் உள்ளோர் நாம், ஜீவன் உள்ளோர். இயேசுவை விசுவாசிக்கிற நாம் ஜீவன் உள்ளோர். ஜீவனுள்ள காரியங்களை நாம் செய்வோம். ஜீவனோடு கூட ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வோம். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உலகமெங்கும் போய் நீங்கள் என்னுடைய நாமத்தை சாட்சியாக அறிவியுங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். உலகமெங்கும் போய் என்னுடைய நாமத்தை நீங்கள் சாட்சியாக அறிவியுங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட அவருடைய கட்டளையை நாம் நிறைவேற்றுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.